லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. எனக்கு தெரிஞ்ச சில வாக்கியங்களை நான் சொல்றேன். மற்றபடி எனக்கு அல்லாஹ் எந்த வழியில நடத்துறானோ அந்த வழியில நான் போறதுக்கு தயாரா இருந்துகிட்டு இருக்கேன். இப்போ பாய்ஜான் சொன்னாங்க, ஆறு வருஷம் ஆச்சு நான் வந்துட்டு முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு. நானும் அதே நிலையில் இருக்கேன். உதாரணத்துக்கு சொல்ல போனா, மனிதனுக்கேற்ற மார்க்கம் ஒரு புக்கு என்கிட்ட நிறைய புக்கு கொடுத்ததுல நான் எடுத்து ரிவைண்ட் படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு விளக்கம் சீக்கிரம் புரியல. அப்போ படிச்சு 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 பார்க்குறப்போ எனக்கு அதனுடைய விளக்கம் கொஞ்சம் கொஞ்சமா புரிய தான் ஆரம்பிக்குது. ஸோ நான் அந்த வழியில வந்துட்டு ஒரு புக்கை ஒரே நாளில் படிச்சு முடிக்கணுன்றது என்னுடைய எண்ணம் கிடையாது. என்னுடைய எண்ணம் அல்லாவை நாம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கணும், அல்லான்றவர் யாருன்னு தெரிஞ்ச கூட அவருடைய வழி எந்த வகையில நம்ம பின்பற்றணும், இதுதான் என்னுடைய நோக்கம். அதனால என்னன்னா, நான் படிக்கிறேன், படிச்சுட்டு கதை புக்கு கிடையாது இது, படிச்சுட்டு முடிஞ்சு போச்சுன்னு போட எகைன் அதை திரும்ப திரும்ப படிக்கிறப்போ எனக்கு அதனுடைய மார்க்கத்தினுடைய ரூட்டு தெரியுது. சரி, இந்த முறையில நாம போகணும். அப்போ இந்த புக்கை நான் படிச்சப்போ எனக்கு நீங்க கொடுத்த புக்கு, இதை படிச்சப்ப சில வசனங்களும் இதில் எனக்கு கிடைச்சது. நல்லா அது நான் புரிஞ்சுக்கிற அளவுக்கு சிலதை நான் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். பக்கம் பத்து. அல்லாவை நாம தொழுறதுக்கு எதுவுமே தேவை கிடையாது. அவங்க பாய்ஜான் சொன்ன மாதிரி எவ்வளவு வசதியானாலும் சரி, எவ்வளவு ஏழையா இருந்தாலும் சரி, யாரு அல்லாவை நோக்கி முன்னோக்கி வராங்களோ அவங்களுக்கு தான் முதல் உரிமைன்னு சொல்லிட்டு இந்த புக்கில் அது கொடுத்துருக்குது. நிறைய இடங்கள்ல அது கிறிஸ்டியனா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, மற்ற சிக்கு எந்த மதமா இருந்தாலும் நான் பார்த்தது. ஏன்னா நான் நிறைய இடத்துல சுத்திருக்கேன், அதனால சொல்றேன். அல்லாஹ்வுடைய அந்த கொள்கையை ஏற்று நடக்கிற ஒரே இனம், ஒரே மார்க்கத்தை தழுவுறது முஸ்லிம்ஸ்ன்றது. எப்படி சொல்றேன்னா, ஒரு மினிஸ்டர் எப்படி வராங்களோ அதனாலதான் இந்த புக்கை நான் திரும்ப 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 கிட்டத்தட்ட மூணு நாலு டைம் நான் படிச்சேன். ஒரு மினிஸ்டர் இல்ல ஒரு விஐபி மாதிரி உள்ளவங்க வராங்கன்னா அது எவ்வளவு பெரிய கோயிலா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் சரி, எல்லா கூட்டத்தையும் நிறுத்திட்டு ஈவன் போலீஸ் கூட அந்த இடத்துல ரூட்டு கொடுத்து முதல் மரியாதை கடவுளுக்கு தரல. நான் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன் ப்ரூஃபோட. முதல் மரியாதை யாரு வரானோ கோயிலுக்குள்ள அவனுக்கு தான் கொடுக்குறாங்க. கும்பகோணத்துல பார்த்தேன்.
அப்போ கடவுளுக்கு மரியாதை இல்லைன்றது இந்த புக்கை இந்த புக்கு மூலம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அல்லாவுக்கு மரியாதை இருக்குன்றது இதே புக்கில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, அல்லாவை நோக்கி யாரு முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு தான் முதல் உரிமை. இதை நான் பார்த்துட்டேன். மற்றபடி காசு, பணம், பதவி இதை அல்லாஹ் நாடவும் இல்லை, அதை பத்தி அவரு சொல்லவும் இல்லை, இது இருந்தாதான் சொல்லிட்டு. திருப்பதிக்கு நான் பல டைம் போயிருக்கேன். ஆக்சுவலி நான் இன்ஸ்பிரேஷனுக்காக போறது. அப்ப எல்லாம் திருப்பதி கோயில் ஃபேமஸா சொல்லுவாங்க. ஸோ நானும் போய் பார்த்தேன். கூட்டங்கள் போய் நின்று ரெண்டு நாள் மூணு நாள் வெயிட் பண்ணிட்டு உள்ள போறாங்க. அதே என்ன மாதிரி உள்ள ஆளுங்க ஃபர்ஸ்டே அட்வான்ஸா போயிட்டு அந்த பூஜாரிக்கு பைசா கொடுத்துட்றோம். இது உண்மை. பைசா கொடுத்த உடனே டைரக்டா கடவுளை பார்க்க எங்களுக்கு இடம் கிடைச்சிருது. சொர்க்கம் அதுதான். ஒரு கடவுளை பார்க்கணும் அப்படின்னா எவ்வளவு கஷ்டம். ஏன் இதை சொல்ல வரேன்னா, அல்லாவை நான் வந்துட்டு அல்லா அல்லா அல்லாவை தொழுறேன். நான் இன்னைக்கு முஸ்லீமா மாறினதுக்கு காரணம் வந்த நேரம் உள்ள பூந்துட்டேன் கிடையாது. பல வருஷம் நான் ஏற்கனவே சொன்ன போன வாரம் பியாசா, அதாவது தமிழ்ல என்ன சொல்றது, தாகம். நான் ரொம்ப தாகமா இருந்தேன் ஆத்மீகத்துல. உண்மையான கடவுள் யாருன்றது நான் போன டைம் சொன்ன அதே வார்த்தை தான். அப்போ இந்த தாகம் எனக்கு பல வருஷங்களா ஓடிக்கிட்டு இருந்தப்போ எனக்கு வழி கிடைச்சது. இப்போ பாய்ஜான் சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு புரியல. அது அது வந்துட்டு நாம தான் அந்த ஆளு அவங்களுக்கு எடுத்து சொல்றதுன்னு சொல்லிட்டு என்ன சொன்னீங்க, அழைப்பு பணி. இப்போ அந்த மாதிரி உள்ளவங்க என்ன மாதிரி அறியாதவங்களுக்கு சொன்னதால நானும் சடன் உள்ள வர்றதுக்கு வழி இல்லை. உண்மையா பொய்யா நானும் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னதான் நான் மார்க்கத்தை தழுவ ஆரம்பிச்சது. ஸோ இந்த மாதிரி ஒரு திருப்பதி கோயிலுக்குள்ள போறதுக்கு ரிஸ்வத், அது என்ன, அது லஞ்சம், லஞ்சம் சொல்றது. பைசா கொடுத்தாக்கா நான் கடவுளை டைரக்டா பார்க்கலாம். ஆனா அல்லாஹ் ஒருவனுக்கு பைசா கொடுத்தா பார்க்கவே முடியாது. இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஃபர்ஸ்ட். அதனாலதான் நான் இந்த புக்கை நான் வந்துட்டு ரொம்ப தீவிரமா படிச்சது. பைசா கொடுத்தா அல்லாஹ்வை பார்க்கலான்றது முடியாத காரியம். உண்மையான மனசோட எவன் தொழுறானோ அவனுக்கு தான் அல்லாஹ் இடம் கொடுக்கிறாருன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது திருப்பதி லட்டு, அதுவும் அந்த மாதிரிதான். அங்க வந்துட்டு பைசா கொடுத்து பிரசாதம் சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இந்த பிரசாதமும் வந்துட்டு ஃப்ரீயா கிடைக்குது. இருந்தாலும் அந்த இது பைசா கொடுத்தா அட்வான்ஸா நிறைய கிடைக்குது. இது நான் பார்த்துட்டேன். அதாவது என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்சதுதான் நான் பேசுறேன், மற்றவங்களை பத்தி நான் பேசல. நான் போயிட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்தேன்னா எக்ஸ்ட்ரா லட்டு கிடைக்குது, இல்லைன்னா கிடைக்கிறது ரெண்டு இல்லை மூணு எது சம்திங், அதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்புறம் வந்துட்டு டொனேஷன், பாஸ்டர்ஸ், நான் ஒரு கிறிஸ்டினா இருந்ததால இருக்கிறேன்னு நான் சொல்ல வரல, கிறிஸ்டினா இருந்ததால பாஸ்டர் எங்க வீட்டுக்கு ஜெபம் பண்ணுவாங்க, கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க. அப்போ அவர் வரார், ப்ரேயர் பண்றாருனாக்கா அதோட முடிச்சுட்டு அவர் காலியா போறது கிடையாது. அவரும் எதிர்பார்க்கிறார் துட்டு ஏதோ கொடுத்தாதான் அவரு, இல்லைன்னா அடுத்த டைம் கேட்டா வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னா நிச்சயம் வரல. இது நடந்த கதை, எங்க வீட்டுல நடந்த கதை. இந்த மாதிரி வந்துட்டு பாஸ்டர்களை வந்துட்டு பைசாவுக்காக தான் வராங்கன்றது ப்ரூஃப். பக்கம் பதினாலு, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ். இதுல கொடுத்திருக்குது, எழுந்து நின்று கூட தமக்கு மரியாதை செய்யக்கூடாது. இது வந்துட்டு யார் சொன்னது? நபிகள் நாயகம் சொன்னாரு. அவரு என்ன சொல்றாருன்னா, நான் வரேன்னா எனக்கு வந்துட்டு எழுந்து நிக்காத, யாருக்கு எழுந்து நிக்கணும்? அல்லாஹ் ஒருத்தனுக்கே. இது வந்து நல்ல தீவிரமா கொடுத்திருக்கு. லா இலாஹா இல்லல்லா, வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஒன்லி இதுல மட்டும்தான் கொடுத்துருக்கு. இதுதான் நான் சொல்ல வரேன். அதனால தான் இது நாலஞ்சு டைம் நான் படிச்சேன். பாய்ஜான் சொன்னாங்க, முடிச்சிட்டீங்கன்னா அடுத்த புக்கு வாங்குங்கன்னு சொல்லிட்டு, சரி பாய்ன்னு சொன்னேன். ஆனா தீவிரமா நான் இதுக்குள்ள போய் பா ஈடுபாடு வச்சு செய்யறப்போ இவ்வளவு விஷயத்த நாம புரியாத இருந்திருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கடவுளை பார்க்கணும்னாலும் இந்த கிறிஸ்டியன்லயும் நடக்கிறது. இது ஒரு ஒரு ஆண்டவர்னு சொல்றாங்க, பிஷப். அவர் வராருன்னா அவர் டைரக்டா எல்லாம் போயிடலாம். அவர் வராருன்னா வழி விலகி விட்டு எல்லாத்தையும் செய்யறாங்க. ஆனா நாம அங்க போலன்னா முடியறதில்ல, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனா வணக்கத்துக்கு உரியன்னா அவருக்கு எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க. யாருக்கு? பா பாஸ்டர்ஸுக்கு இல்ல இந்த மாதிரி பிஷப் வராங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி முன்னுரிமை அவங்களுக்கு கொடுக்குறாங்களே தவிர கடவுளுக்கு கொடுத்ததா சரித்திரம் இல்லாத போயிடுச்சு. நான் கண்ணால பார்த்ததை சொல்றேன், எழுத்துல நான் சொல்ல. இதுல பாக்குறப்போ முகமது நபி அவர் வர்றாருன்னா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாரும் எழுந்திருக்கிறப்போ எனக்காக எழுந்திருக்க கூடாது, உட்காருங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஒன்லி இதுல கொடுத்திருக்கிறது மட்டும் நான் சொல்றேன். அப்போ கடவுளுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்றத ப்ரூஃபோட கொடுத்திருக்குது. அதுதான் நான் சொல்ல வரேன். அல்லாவை தவிர வேற யாரும் இல்லை. லா இலாஹா இல்லல்லா, வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹ் மட்டும்தான். ஆனா மற்ற இடங்களை பார்க்கல வணக்கத்துக்குரியவன் யாருன்னு பார்த்தா யாரு வந்துட்டு விஐபி மாதிரி உள்ள வராங்களோ அவங்களுக்கு தான் தராங்க. அப்போ இதனுடைய உண்மையான நோக்கங்களை நாம தெரிஞ்சிருக்கேன், எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டது. அடுத்தது எங்க கிறிஸ்டியனா நான் இருந்தப்போ நடந்தது ஆவி. நான் ஏற்கனவே அந்த வார்த்தையை சொல்றேன். ஏகப்பட்ட ஆவி இருக்கு. கொடுத்தாக்கா நல்ல ஆவி, கொடுக்கலன்னா கெட்ட ஆவி. கோபப்பட்ட கோப ஆவி. ஆமா. அப்புறம் வந்துட்டு சோம்பேறி ஆவி. எனக்கு இந்த பாஸ்டங்க கத்து கொடுத்தா நான் சொல்றேன். ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான்னா இவங்களுக்குள்ள சோம்பேறி ஆவி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ உண்மையான ஆவின்றது எத்தனை வகை ஆவி தான் அங்க இருக்குதுன்றது எனக்கு தெரியல. இந்த ஆவியெல்லாம் வந்துட்டு இதுல கிடையாது. எதுல? குரான்ல ஆவியும் கிடையாது, பூதமும் கிடையாது. சோ இந்த ஆவியெல்லாம் இருந்துகிட்டு இவங்க என்ன செய்யறாங்க? கோப ஆவி, சோம்பேறி ஆவி, கொடுத்தாக்கா அது தனியாவி, கொடுக்கலாம் தனியாவி, இந்த மாதிரி எல்லாருடைய ஆவியும் அவங்க வாங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இது நான் இதுலயும் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது இந்த சின்ன புக்கு தான், ஆனா எவ்வளவு விஷயம் இருக்குன்றத அவங்க இதெல்லாம் படிச்சாங்கன்னா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. என்கிட்ட வந்து அவங்க வாங்கிட்டா கூட நல்லது. அடுத்தது பக்கம் பதினேழு. சுருக்கமா இதுல எழுதியிருக்கிறேன். கடவுளுக்கு வந்துட்டு ஆக்கிற கடவுள், அழிக்கிற கடவுள் இது இங்க எழுதிருக்குது இருப்பாங்க. நாம இதுல சொல்றோம் அல்லாஹ் ஒருவனே தேவன், ஒருவனே தேவன், இதுதான் உண்மை. இதுல ஆக்குவதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள், காப்பதற்கு ஒரு கடவுள், துன்ப துன்பம் நீக்க ஒரு கடவுள், ஏகப்பட்ட கடவுள் இருக்கு. இதை வந்துட்டு நான் நார்மலா உட்கார்ந்து பேசிட்டு இருப்ப ஜிஓடி காட், அதை நாங்க சொல்லுவோம். காடுக்கு என்ன மீனிங் சொல்லுவாங்க அப்படின்னா ஜெனரேஷன், ஆபரேஷன், டெஸ்ட்ராயர். ஆக்க ஒரு கடவுள், நம்மளை வழி நடத்துறதுக்கு ஒரு கடவுள், அழிக்கிறதுக்கு ஒரு கடவுள், இப்படி மூணு வகை கடவுளை பிரிச்சு அப்பவே சொல்லியிருந்தாங்க. அதை நான் இதில் தான் பாக்குறேன், இந்த மாதிரி இருந்திருக்குது. அப்போ நான் சொன்னது கரெக்டா தான் இருந்திருக்குன்ட்டு. இத்தனை வகை கடவுள் இருக்கிறான்னா எந்த கடவுள் எதை செய்வான்? ஆக்க இருக்கிறான்னா, அழிக்க இருக்கிறானாக்கா, அழிக்கிறானாக்கா ஆக்குறவனுக்கு வைத்தறிச்ச வராதா? இதுல இருக்கு. அப்ப இந்த மாதிரி வந்துட்டு மூட நம்பிக்கைகளை வச்சு நிறைய பேர் கடவுளை வந்துட்டு நார் அடிச்சிருக்கிறாங்க. பக்கம் இருபதுல கடவுளுக்கு சொந்தம் இல்லை, கல்யாணம் ஆகல, எல்லாம் இருக்குது, ரைட்டு. அதையும் நான் எடுக்கிறேன் பாருங்க. கடவுளுக்கு சொந்தம் இருந்தாக்கா இது உண்மை. ஏன் இதை நான் வந்துட்டு இதை பத்தி ரொம்ப டீப்பா சொல்றேன்னா, சின்ன புக்கு தான், ஆனா எல்லா விஷயமும் உண்மையான தேவன் யாரு, உண்மையான கடவுள் யாருன்ற உண்மையிலே இது யாரு படிக்கிறாங்களோ அவங்க உண்மையான கடவுள் யாருன்னு திரும்பி வர்றதுக்கு திரும்பி வர்றதுக்கு வழி இருக்கு. இது உண்மை. சொந்த பந்தம் இருக்குன்னாக்கா, இப்ப லீவ் வெக்கேஷன் லீவ் முடிஞ்சு போச்சு, பசங்களுக்கு டெஸ்ட்லாம் முடிஞ்சு போச்சு, பசங்களை எங்க அனுப்புறோம்னாக்கா சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்பி விடுறோம். இந்த மாதிரி கடவுள் இந்த மாதிரி கிளம்பி போயிட்டாருனாக்கா, இல்ல சொந்த பந்தம் இருந்தா அவங்க பிள்ளைகள் எல்லாத்தையும் அங்கங்க அனுப்பி விட்டுருவார், அப்புறம் இங்க வருத்தப்படும். இந்த மாதிரி நிலைமை. ரெண்டாவது, கடவுளுக்கு குழந்தை குட்டி செக்ஸுவல் சைட்ல நான் இப்ப பேசுறேன்.
மனைவியோட இருக்கிறப்போ இதில் கொடுத்துருக்குது, மனைவியோட இருக்கிறப்போ யாராவது வந்து கடவுளே எனக்கு அந்த உதவி செய்யணும்னா, ஏ கொஞ்சம் வெயிட் பண்ணப்பா, இந்த நேரத்தில் வந்து ஏன் தலையா இருக்கிற சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றாரு. அப்ப இத்தனை கடவுள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், கடவுளுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட பிள்ளைங்க இருக்குது. கிறிஸ்டியன்ல கூட வந்துட்டு இயேசுவுக்கு சொல்றாப்புல, இயேசுவே உன்னை தேடிக்கிட்டு உன்னுடைய சகோதர சகோதரிகள் வந்திருக்காங்க. பைபிள்ல எழுதிருக்குது அந்த வார்த்தை. உறவுகள் கடவுளுக்கு இருக்குதுனாக்கா அப்ப அந்த உலகத்தை எப்படி கவனிப்பார்? சான்ஸே கிடையாது. அவருக்கு உறவை பத்தியே பாக்குறதுக்கு நேரம் இல்லை, உலகத்தை எங்க கவனிக்க போறார்? பைபிள்ல அதே வசனம் கொடுத்திருக்கு, இறைவன் தூ உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குது, வசனம் அதுல இருக்குது. உண்மையிலேயே தேவன் என்னை உண்டாக்கிய ஒரு பாட்டு, என்னை உண்டாக்கிய தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. இது இதுல பார்க்கல அவருக்கு இவ்வளவு ரிலேஷன் இருக்குதுனாக்கா அவர் எங்க தூங்குறதும் இல்லை உறங்குறதும் இல்லை, எல்லாம் தான் செய்வார். அப்போ இதெல்லாம் பாக்குறப்போ இந்த புக்கு சின்னதா இருந்தாலும் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த புக்கை வந்துட்டு மேக்சிமம் பேருக்கு கொடுக்க பாருங்க. ஏன்னா என்ன மாதிரி அறியாத மக்கள், இப்போ பாய்ஜான் ஸ்டார்டிங்ல சொன்னாங்க இல்லைங்களா, கிறிஸ்தவனா என்ன, இது இந்துன்னா என்ன, முஸ்லீம்னா என்ன, எதை பத்தியும் எல்லாத்தையும் விளக்கமா சொன்னாங்க. அப்ப அவங்களை எப்படி வழி நடத்தணும்ன்றது இந்த மாதிரி சின்ன புக்கா இருந்தாலும் இந்த மாதிரி புக்கை நீங்க கொடுக்குறீங்கனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க இது படிச்சாங்கனாக்கா புரிஞ்சுக்கிட்டு அதன்படி வாழ ஆசைப்படுவாங்க. உண்மையான கடவுள் யாருன்றதை அவங்க புரிஞ்சுக்க நல்ல சான்ஸ் இருக்கு. அப்ப இந்த மாதிரி இருக்கிற என்ன மாதிரி உள்ள எல்லாருக்கும் வந்துட்டு இந்த மாதிரி புக்கை கொடுத்து நானும் மேக்சிமம் ட்ரை பண்ணுவேன் இது மற்றவங்களுக்கும் கொடுக்கறதுக்கு. இப்போ கடவுளுடைய மார்க்கம் எது உண்மையானதுன்றதை அவங்க தெரிஞ்சுக்க வழி இருக்கு. கடவுள் தூங்குறதும் இல்லை உறங்குறதும் இல்லைன்றது சொல்றாங்களே தவிர வழிநடையில வழிமுறையில அவங்க நடத்தி நான் பார்க்கல. உருவம் இல்லை, உருவம் இல்லைன்றப்ப வந்துட்டு இது உண்மை. எது அல்லாஹ் ஒருவருக்கே உருவம் இல்லைன்றது தெரிஞ்ச விஷயம். மற்றதுக்கெல்லாம் உருவத்தை வச்சு வழிபடுறாங்க. நானும் இப்போ நான் எதிர்பார்க்கறது என்னன்னாக்கா, உண்மையான தேவனை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இனி நான் அவர் வழியில நடப்பேன்றதை நான் உறுதியா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل والتيجان والروح والريحان. يا حامل القرآن قد خصك الرحمن بالفضل.